Welcome to face mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தரும் வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வழக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கழுத்தை நெரிக்குது. அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரத்தில் வந்து தாக்கல் பண்ண விவரம், சொத்து விவரங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விவரங்கள் பார்த்தீங்கன்னா தவறாக கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு மிலானின்றவர் வழக்கு திறந்திருக்காரு. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சேலம் நீதிமன்றத்தில் விசாரிக்க சொல்லியிருந்தாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து விசாரிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி ஹைகோர்ட்டில் தடை வாங்கியிருந்தார். ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்கிறாங்க, மிலானின்றம்னு அந்த சேலத்துக்காரர் கிடையாது, சும்மா பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் இல்லாமல் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. அவர் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எடப்பாடியை சேர்ந்தவர் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலுமே இப்போ அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் பிரமாண பத்திரத்தை தவறாக கொடுத்துருந்தாருன்னா எடப்பாடியோட பதவி எம்எல்ஏ பதவி போயிடும், குறிப்பிட்ட காலம் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை போயிடும். ஸோ அது வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இரட்டை இலை வழக்கு, இந்த கொடநாடு வழக்கு, அப்புறம் அந்த பிரமாண பத்திரம் பார்த்தீங்கன்னா தவறான தகவல் கொடுத்துருந்தா இதுவும் நெருக்கடின்றாங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு முதற்கொண்டு நெருக்கடி தந்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இதுதான் பெரிய ஒரு வழக்காக இருக்குது. ஏன்னா இது இதெல்லாம் வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு விஷயம் வெளியே வருதுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் பதவி, எம்எல்ஏ பதவி எல்லாம் காலி ஆயிருன்றாங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்துக்கும் இதே மாதிரி தான் ஆச்சு. அந்த வழக்கும் தொடர்ந்தவர் பார்த்தீங்கன்னா மிலானின்றவர் தான். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவர் மேலேயும் பார்த்தீங்கன்னா வழக்கு மிலானி தொடர்த்திருக்காரு. ஸோ இந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.